KLM AXIVA GOLD LOAN, முன்னேற்றத்திற்கான வழி எல்லோருக்கும்.
அலை அலையாக கொட்டும் நீரை சாரசாரையாக உள்ளே இழுத்துக் கொள்ளும் ஆயன்குளம் அதிசய கிணறு. மெட்ராஸ் ஐஐடி நடத்திய ஆராய்ச்சிக்கு பின்பு புது பொலிவுடன் பருவமழைக்காக காத்திருக்கிறது. இந்த சூழ்நிலையில் மணிமுத்தாறு நீரை திறந்துவிட அந்த பகுதி மக்கள், விவசாயிகள் கோரிக்கை வைத்திருக்கின்றனர். பார்க்கலாம் விரிவாக.
திசையன்விளை அருகே முதுமொத்தன்மொழி ஊராட்சிக்கு உட்பட்ட ஆயன்குளம் பகுதியில் இந்த அதிசய கிணறு உள்ளது. கிணறு தெரியும், அது என்ன அதிசய கிணறு? எவ்வளவு பெரிய காட்டாற்று வெள்ளம் வந்தாலும் அசராமல் உள்வாங்கும் ஆற்றல் கொண்டதால்தான் இந்த கிணறு அதிசய கிணறு என்று அறியப்படுகிறது. 2022 பருவமழையின் போது வினாடிக்கு 3000த்திற்கும் மேற்பட்ட உபரி நீரை பல நாட்களாக கிணற்றில் நிரப்பியும் இந்த கிணறு நிரம்பவே இல்லை. இதேபோல 2023 டிசம்பரிலும் பெய்த கனமழையால் ஏற்பட்ட வெள்ளத்தையும் இந்த கிணறு முழுமையாக உள்வாங்கி இருக்கிறது. கிணற்றில் அதிகமான சுண்ணாம்பு பாறைகள் இருப்பதும் மழைநீரில் உள்ள ஆக்சிஜன் இந்த சுண்ணாம்பு பாறைகளில் பட்டு வேதிவினைகளை ஏற்படுத்தி நீண்ட துளைகளை ஏற்படுத்தி இருந்ததும் கண்டுபிடிக்கப்பட்டது. இந்த துளைகள் சுமார் 50 கிலோமீட்டர் பரப்பளவில் நீர்வழி பாதையாக நீண்டுள்ளதும் தெரிய வந்திருக்கிறது. இதன் மூலம் அனைத்து பகுதிகளிலும் உள்ள கிணறுகள் உள்ளிட்டவைகளும் வேகமாக நிரம்புவதுடன் நிலத்தடி நீர்மட்டம் அதிகரித்து வருவதும் கடல் நீரின் அழுத்தத்தினால் நன்னீர் உப்பு தண்ணீர் ஆவதை தடுப்பதும் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. இதுகுறித்து தகவல் அறிந்த ராதாபுரம் சட்டமன்ற உறுப்பினரும் தமிழக சபாநாயகருமான அப்பாவு, அப்போதைய மாவட்ட ஆட்சியர் விஷ்ணு ஆகியோர் அதிசய கிணறு குறித்து ஆய்வு செய்ய சென்னை ஐஐடி குழுவினரை வரவழைத்து மேற்கொண்ட ஆராய்ச்சியில் இவை தெரியவந்திருக்கிறது. சென்னை ஐஐடி புவியியல் துறை பேராசிரியர் வெங்கட்ரமண சீனிவாசன் தலைமையிலான குழுவினர் நீரை உள்வாங்கும் திறன் கொண்ட இந்த அதிசய கிணறு குறித்து அறிய வெளிநாடுகளில் இருந்து இறக்குமதி செய்யப்பட்ட அதிநவீன நீர்மூழ்கி கேமராக்கள் மூலம் இந்த ஆராய்ச்சி செய்யப்பட்டது. இதன் மூலம் பருவமழை காலத்தில் பெய்து கடலில் வீணாகும் மழைநீரை சேமித்து விவசாயம், குடிநீர் என எல்லாவற்றிற்கும் பயன்படுத்தலாம் என்பதால் அந்த கிணற்றை தூர்வாரும் பணிகள் தற்பொழுது நிறைவடைந்துள்ளன. இந்த அதிசய கிணறு மூலம் ஆயன்குளம் முதல் சாத்தான்குளம் வரை நிலத்தடி நீர்மட்டம் உயர்வதாக அந்த பகுதி மக்கள் கூறியுள்ளனர்.
மணிமுத்தாறு தானே தண்ணி எங்களுக்கு பாசனம் இருக்கிறது. அந்த மணிமுத்தாறு பாசனம் தண்ணியே வந்தாலும் அது உள்ளே உள்வாங்கிரும். கிட்டத்தட்ட ஏறத்தாழ ஒரு 80 கிராமத்துக்கு அந்த தண்ணி போய் பாயிறது. அந்த காலத்தில் தண்ணி ஊற்றுன்னு சொல்லி சிறப்பூர் பக்கத்தில் தானாக போய் கொப்பளிச்சிச்சு. அந்த தண்ணி இருக்கும்போது அது தானாக வயக்காடுகள்லாம் அங்கே அந்த ஊரில் இருந்துச்சு. ஆனால் இப்பொழுது அந்த தண்ணி இல்லாதனால நிறைய உப்பு தண்ணியாக மாறி இருக்குது. அதுக்காக நிறைய பேர் ஆஃபீஸர்கள், கலெக்டருங்க, நிறைய அரசியல்வாதிங்க எல்லாரும் பார்த்துட்டு பார்த்துட்டு போனாங்க. இப்போ அப்பாவு வந்து சில காவா அதுக்குன்னு தனியாக வெட்டி 2 அணைக்கட்டுகளை கொண்டு வந்திருக்கிறாரு.
இதிலேருந்து வர தண்ணிகள்லாம் அந்த உள்ள விழுந்துனாக்கி எங்களுக்கு கிழக்கு உள்ள விவசாயங்கள்லாம் ரொம்ப நல்லா இதாகும். தண்ணிலாம் உப்பு தண்ணிலாம் மாறும். இதனால் அரசாங்கத்திலேருந்து அந்த இதை செப்பனிட்டு நல்லா க்ளீனாக வச்சுருக்காங்க. மேற்கொண்டு இது இப்போ இந்த நேரம் மணிமுத்தாறு தண்ணி திறந்து விட்டால் இங்கே உள்ள விவசாயிகளுக்கு ரொம்ப இதாக இருக்கும். மேலே கீழ் கிழக்க உள்ள குட்டம் அந்த கிழக்குகளுக்கும் நீர் மட்டம் உயரும், உப்பு தண்ணி மாறும்.
விவசாயிகளின் இந்த கோரிக்கையை ஏற்று தமிழ்நாடு அரசு மணிமுத்தாறு நீரை அதிசய கிணற்றில் நிரப்புவதற்கு நடவடிக்கை மேற்கொள்ள வேண்டும் என்பதே அந்த பகுதி மக்களின் எதிர்பார்ப்பாக உள்ளது. Thanthi TV செய்திகளுக்காக திசையன்விளை செய்தியாளர் ஆறுமுக நயினார்.
KLM AXIVA GOLD LOAN, முன்னேற்றத்திற்கான வழி எல்லோருக்கும்.